Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி ப்ராக்கில் என்னென்ன ரேட்டில் போட்டிருக்கேன், எப்படி டெலிவரி பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற டீட்டெயிலை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நார்விச் பவுட்ரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2300. ப்ரீடிங் பேர் தான். கன்னியாஸ்திரி இதில் நிறையவே வந்துட்டு போட்டிருக்கேன். ஒரு பேர் ரேட்டு 1400, 1300 லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் கொடுக்கலாம். ஓகேங்களா? 1300ன்றது லாட்டாக எடுக்கும் பட்சத்தில், ஒரு பேராக எடுக்கும் பட்சத்தில் 1400 ரூவா வரும். ஓகேங்களா? ஷார்ட் பேஸ் டம்ளர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1400. ஷார்ட் பேஸ் டம்ளர்லேயே 7 கள்ளி பேர் கிறிஸ்டலில் இருக்கும். ஓகேங்களா? இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். கலர் பாருங்கள், சூப்பரான கலர். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரேஞ்சு வரும். ஓகேங்களா? நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி கன்னியாஸ்திரி இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெதரில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இன்னும் உள்ளே போக போக நல்லாவே இருக்கும், குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. இது லாங் பேஸ் டம்ளரு. இதெல்லாம் ஒரு டைமில் 10,000 12,000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2300 ரூவா. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் அங்கே இது சாக்கோபின் மிக்சர் மாதிரி இருக்கும். நல்லா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபெதரில் இருக்கக்கூடியது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டு தான், 1400 ரூவா தான். ஓகேங்களா? இந்த ரெட்டாக இருக்கட்டும், இந்த ஒயிட்டாக இருக்கட்டும், எல்லாமே சேம் ரேட்டு தான். இதில் இருக்கக்கூடியது எது வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுப்பேன். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எடுக்கிறதுல 100 ரூவா குறைச்சே கொடுப்பேன். ஓகேங்களா? ஷார்ட்டின்னு ரேட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 1400 ரூவா அந்த ரேஞ்சில் வரும். லேஸில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? பிளாக் லேஸு. இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆஷ் லேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி லேஸில் வந்துருக்கு. ஆஷ் கூட கிடையாது, இது ஒரு மாதிரியான கலர். ஓகேங்களா? அது இந்த வீடியோவை பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எது வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ வச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.